வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம இன்னைக்கு சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வக்ர நிலை அடையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். குரு பகவான் எப்போ வக்ர நிலை அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காலை 11:46 தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றிக்கொண்டு வக்ர நிலையை அடைகிறார். இவர் இப்படி வக்ர நிலையை அடையக்கூடிய அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப பெறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து ஒரு 4 மாதம் கழித்து, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை அந்த வக்ர நிலையில இருக்கிறார். 5ஆம் தேதி தான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார் குரு பகவான். ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சுப கிரகம். சுப கிரகம் வக்ர நிலை அடையும் போது பாபத்தன்மையை பெறுகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தையும் ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரத்திற்கு வரப்போகிறார் இந்த குரு பகவான். விருச்சிக ராசி அன்பர்களை எப்போதுமே ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ராசி அன்பர்கள். தான் இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லா இடத்துலையும் தன்னை நிரூபித்து வருபவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஒரு தொழில் செய்யறதா இருந்தா கூட அதுல ஒரு நேர்த்தி இருக்கும், அதுல ஒரு தெளிவு இருக்கும். அதே சமயத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மிகவும் ஒரு என்ன சொல்றது கண்டிப்பாக இருக்கக்கூடியவர்கள். வீட்டுல விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்கன்னாலே நீங்க இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, அந்த குழந்தைகளை ஒரு நேர்மையோடு ஒரு கண்டிப்போடு வளர்க்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அம்மாக்களா இருக்கிறீங்க, நீங்க ஒரு பெண்களா இருந்து உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அடிதான், எதுவா இருந்தாலும் சரி, பேச்சே கிடையாது. விருச்சிக ராசி பெண்கள் அம்மாக்கள் எல்லாருமே அங்க ஒரு பேச்சே கிடையாது, நீ கேட்கலைன்னா அடிதான் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் இருப்பாங்க. அப்படி ஒரு கண்டிப்போடு இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பர்கள். இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய்ன்றதுனால அந்த ஒரு நேர்மை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டிப்பு, ஒரு துருதுருப்பு, ஒரு நேர்த்தியோடு இருக்கிறது, அது எல்லாமே இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் தான். உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் நிறைய ஒரு என்ன சொல்றது அந்த தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. சில பேருக்கு தொழில்ல வளர்ச்சியே இல்லை, எங்களுக்கு அதுல நிறைய ஒரு மந்த நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும். நிறைய ஒரு சீருடை அணிந்தவர்கள்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. அதாவது பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள். அது காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி அந்த விருச்சிக ராசி, 8ஆம் ராசி அந்த விருச்சிக ராசி. அந்த 8ன்னு சொல்லும் போது நிறைய ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். பொதுவாகவே வாழ்க்கையில சிறு வயதிலிருந்தே ஒரு தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் அதிகமான ஒரு கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அவர்கள் அப்படி அனுபவித்தாலும் அந்த வாழ்க்கையில ஒரு மிக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். எதுவா இருந்தாலும் சமாளிச்சு அதை ஒரு நேர்த்தியாக ஒரு சூழ்நிலையை மாற்றக்கூடியவர்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த தொழில்ல ஒரு நிறைய மாற்றங்கள், நிறைய பேருக்கு தொழில் செய்வதற்கு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தொழில் செய்யலாம்னு ஆரம்பிக்கிறோம், ஆனா அங்க எங்களுக்கு ஒரு தேவையான மூலதனம், கடன்கள், இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய திறமை இருக்கு என்னால, ஆனா ஒரு திறமையுமே இல்லை, அவங்க நல்லா இருக்கிறாங்க, என்கிட்ட நிறைய திறமை இருக்கு, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க இந்த குரு வக்ர நிலை அடையும் போது பேங்க்ல லோன் அப்ளை பண்ணுங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரதான் மந்திரி தொழில் இதுல ஸ்டார்ட் அப் இதுல எல்லாம் உங்களுக்கு அந்த உண்டான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதற்கு உண்டான ஒரு நேரம் சொன்னோம்னா இதுதான் இந்த குரு வக்ர நிலை தான் உங்களுக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த 4 மாதம் கடன்கள் அதிகமாக கிடைப்பதற்கு, உங்களுடைய திறமைகள் வெளியில வருவதற்கு உண்டான ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் குரு வக்ரமா இருக்கிறாரோ அவர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு அந்தஸ்தை பெறுபவர்கள், நிறைய நாசால வேலை பார்க்கிறவங்க, இல்ல இஸ்ரோல வேலை பார்க்கிறவங்க, இந்த மாதிரியான விஞ்ஞானிகள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா குரு வக்ரமாக தான் இருக்கும். யார் யாருக்கெல்லாம் குரு வக்ரமா இருக்குதோ அவர்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு திறமை அதிகமாக இருக்கும். இந்த நீங்க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இப்ப 7ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கும் போது உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய இடத்தை விட்டு உங்களுடைய திறமை வெளியில வருவதற்குரிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய தொழிலினுடைய ஒரு அபிவிருத்தி வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. எக்ஸ்போர்ட் தொழில் செய்யறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மெஷின் உற்பத்தி பண்றவங்க, அந்த மெஷின்ல நிறைய ஒரு பல்வேறு விதமான ஒரு இது வச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. இப்போ இந்த காலத்தை நீங்க நிறைய யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய மெஷின் தொழிலாகப்பட்டது நிறைய ஒரு எக்ஸ்போர்ட் தொழிலாக மாறுவதற்கும், சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு வருமானம் அதிகரிப்பதற்கு, தொழில் மூலமாக வருமானம் அதிகரிப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம், வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த குரு வக்ர நிலையில விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு சொல்லவே வேண்டாம். இது நாள் வரைக்கும் இருந்த வேலை வாய்ப்பு மந்த நிலை எல்லாமே உங்களுக்கு கடந்து இப்போ இந்த 4 மாதத்துல அக்டோபர்ல இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு மூலமாக ஒரு பதவி உயர்வு, சமூக அந்தஸ்து. இந்த சமூக அந்தஸ்துன்றது இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வக்கரமா இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே கண்டிப்பா கிடைக்கும். சாதாரணமா இருக்கும் போது கூட இவர்களுக்கு அந்த அளவுக்கு வக்ரம், அதாவது அந்தஸ்துன்றது கிடைக்காது. யார் யாருக்கெல்லாம் குரு வக்ரமா இருக்கோ இவர்கள் தான் பெரிய பெரிய பதவிகளிலும் பெரிய பெரிய அந்தஸ்துலையும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ நீங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புல ஒரு பதவி அந்தஸ்து, பதவி உயர்வு, அடுத்து ப்ரமோஷன்ஸ் இந்த மாதிரியாகலாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. அதுல ஒரு சின்ன இடமாற்றமும் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. சில பேர் டிரான்ஸ்பர்லாம் அப்ளை பண்ணிருப்பீங்க அரசாங்க உத்தியோகத்துல. அவர்களுக்கு எல்லாருக்குமே நீங்க கிடைத்த இடத்துல, நீங்க நினைத்த இடத்துல உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பர் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. விருச்சிக ராசி அன்பர்கள்ல இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பாத்தீங்கன்னா மிக அதிகமான மன தைரியத்தை, மன பக்குவத்தை உடையவர்களாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை சிதைந்து சின்ன பின்னமாகி ஏதோ நாங்க இப்பதான் வெளியில ஒரு எழுந்து வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குடும்ப சூழ்நிலையில இருப்பீங்க. விருச்சிக ராசி பெண்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா குழந்தைகள் இல்லாத ஒரு காரணத்தினால மிகவும் நசுக்கப்பட்ட ஒரு பெண்களாக தான் இருப்பீங்க. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கணவன் உட்பட உங்களை எல்லாருமே ஒரு அவமானப்படுத்துறவர்களாகவும் அசிங்கப்படுத்துபவர்களாகவும் தான் இருப்பீங்க. இப்போ இந்த குரு வக்ர நிலை உங்களுக்கு அந்த ஒரு குரு பாக்கியத்தை, அதாவது அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சில பேருக்கு அந்த குழந்தை பாக்கியம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அந்த மருத்துவ ஆலோசனைகள் மூலமாக சில ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலமாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு. இந்த குரு வக்ர நிலை அடையும் போது, ஏன்னா களத்திரஸ்தானத்துல வக்ர நிலை அடையிறதுனால இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நேர்த்தியான ஒரு அந்யோன்யம் இருக்காது. நல்லாதான் நினைச்சு நீங்க கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க. ஒரு ஜூன் ஜூலைல உங்களுக்கு நல்லபடியா திருமணம் நடந்திருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தா செப்டம்பர் மாதத்துல இருந்து உங்க கணவனோ உங்க மனைவியோ திருமணமான உறவுகள்ல இருந்து ஒரு கசப்பான ஒண்ணு அனுபவங்கள் உங்களுக்கு வருவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் வந்து கால நேர சூழ்நிலைகள்னாலதான் இப்படி இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய ஈகோவை வெளியில காட்டிக்காம நீங்க அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த உறவுகள் விரிசலாகாம இருப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். இல்லாட்டி நீங்க உங்களுடைய ஈகோவை, விருச்சிகராசி அன்பர்கள் எப்போதுமே கொஞ்சம் ஈகோ பாப்பீங்க. ஏன்னா நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அதிகாரத்தன்மை, நான் தான் சொன்னேன் இல்லையா, சீருடை பணியாளர்களாக இருக்கும்போது அந்த அதிகாரத்தன்மை இருக்கும். அது எல்லாருக்குமே இந்த விருச்சிகராசி அன்பர்கள் எல்லோருக்குமே அந்த அதிகாரத்தன்மை அதிகமாக இருக்கும். இது அந்த கணவன் மனைவி ஒரு அந்யோன்யத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு. அதனால நீங்க அந்த திருமண வாழ்க்கையில அந்த கசப்பு கசப்பான ஒரு அனுபவம்ன்றது இந்த 4 மாதங்களுக்கு இருக்கும். அதனால பெரிய அளவுகளுக்கு பாதிப்புகள் இருக்காது. சில பேர் குடும்ப உறவுகள்ல டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த விவாகரத்தானது இந்த 4 மாதத்துல நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்று. இந்த 4 மாதத்துல யார் யாருக்கெல்லாம் விவாகரத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ விருச்சிக ராசி அன்பர்கள், கண்டிப்பாக 100% விவாகரத்து அடைவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு காலம். சில பேர் எனக்கு விவாகரத்து வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்க இந்த 4 மாத காலம் அதற்கு உண்டான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடாது. யாரா ஒரு சைடு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அப்ளை பண்ணிருக்கிறாங்க, கணவன் மட்டும் விவாகரத்து கொடுத்திருக்கிறாரு, மனைவி மட்டும் விவாகரத்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றவங்க, அந்த ஆப்போசிட்டா இருக்கிறவங்க நீங்க எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இந்த 4 மாதத்தை தள்ளிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த விவாகரத்தாகப்பட்டது தடைபடக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். மறுமணம்ன்றது இந்த காலத்துல வேண்டாம். யார் யாருக்கெல்லாம் விவாகரத்து ஏற்கனவே நடந்திருக்கிறோம், நான் ஒரு திருமண முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறேன், எனக்கு மறுமணம் செஞ்சுக்கலாமா, இந்த காலகட்டத்துல குரு வக்ர நிலைமையில இருக்கும் போது நான் மறுமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல மறுமணம் செய்யக்கூடாது. திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம், ஆனா திருமணம்ன்றது இந்த காலகட்டத்துல செய்யக்கூடாது. 7ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கும் போது திருமணத்துல நிறைய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஒரு கவனத்துடனும் ஒரு முன்னெச்சரிக்கையோடனும் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கலாம். இதே இது வெளிநாட்டுல இருக்கிறோம் நாங்க, திருமண முயற்சி ஈடுபடலாமா, திருமண அதாவது மறுமணம் எங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு மறுமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா நீங்க மறுமணம் செஞ்சுக்கலாம், திருமண முயற்சியில ஈடுபடலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் செய்துக்கலாம். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு இப்போ நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. உங்களுக்கு சேலரி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ அப்படியே என்ன சொல்றது லட்டு மாதிரி கொடுப்பாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு ஒரு இனிமையான ஒரு அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு வக்கர நிலை வேலையில ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுப்பதற்கு உண்டான ஒரு கால நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொலைத்தொடர்புல சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரம். அதாவது நீங்க கன்சல்டன்சி பண்றீங்கன்னா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும். நீங்க உங்க ஸ்டாஃப் கிட்ட ஏதோ சொல்றது, அந்த ஸ்டாஃப் வேற விதமா வேலை செய்யறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால கன்சல்டன்சி தொழில் பண்றவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையோட உங்களுடைய கம்யூனிகேஷனை கரெக்டா ரீச் ஆகுதா அப்படின்றத எப்போதுமே நீங்க கவனத்தோட செயல்பட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இது நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் இல்லை, எங்களுக்கு ஜாதகம் எழுதணும், திருமண முயற்சியில ஈடுபட்டிருக்கோம், எங்களுக்கு ஜாதகம் இல்லை, PDF மூலமா ஒரு பேஜ் கொடுக்க முடியுமா அப்படின்றவங்களுக்கும் நாங்க கொடுக்குறோம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படியும் பேர் வச்சு கொடுக்குறோம். அதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.